ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள் எனக்கெதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன் நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன் அதையே நான் நாடி தேடுவேன் ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும் அவரது கோவிலில் அவரது திருவுலத்தை கண்டறிய வேண்டும் ஏனெனில் கேடுவரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார் தம் கூடாரத்தினுள்ளே என்னை ஒழித்து வைப்பார் குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார் அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலைநிமறச் செய்வார் அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன் ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன் ஆண்டவரே நான் மன்றாடும்போது என் குரலை கேட்டிருளும் என் மீது கொண்டு எனக்கு பதில் புறப்படு அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம் ஆண்டவரே உமது முகத்தையே நாடுவேன் உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும் நீர் சினங்கொண்டு அடியேனை விலக்கி விளக்கிவிடாதிரும் நீரே எனக்கு துணை என் மீட்பராகிய கடவுளே என்னை தள்ளிவிடாதிரும் என்னை கைவிடாதிரும் என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் ஆண்டவரே உமது வழியை எனக்கு கற்பித்தருளும் என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும் என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும் ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனற்கெதிராய் கிளம்பியுள்ளனர் வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிகொள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிக்கொள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு